இந்த ஸ்பியர் வெகாஸின் புதிய, மிகுந்த ஆம்பிஷஸ் மற்றும் கண்களை கவரும் படைப்பு ஆகும். வெளியில் அது அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கிறது, ஆனால் உண்மையான மாயம் அது உள்ளே இருக்கிறது. வெகாஸ் அதன் தனித்துவமான மற்றும் அற்புதமான கட்டிடக்கலைக்காக எப்போதும் பிரபலமாகும். அதன் ரிசார்ட்டுகள் மற்றும் கேசினோக்கள் உலகின் சில புகழ்பெற்ற இடங்களாகும். வெனீஷியன் முதல் பெல்லாஜியோ வரை, MGM grand வரை, வெகாஸ் எப்போதும் பின்வாங்காது. இப்போது இந்த எதிர்கால தாம்பரம் நகரின் வாவ் காரக்டரை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்கிறது. ஆனால் இது என்ன? ஏன் இது கட்டப்பட்டது? ஸ்பியர் என்பது நேரடி இசை மற்றும் பொழுதுபோக்கு இடமாகும். இது உலக புகழ்பெற்ற லாஸ் வேகாஸ் ஸ்ட்ரிப்பில் இருந்து ஒரு பிளாக் தூரத்தில் உள்ளது. இது 111.5 மீட்டர் உயரமும் 150 மீட்டர் விட்டமும் கொண்டது. இது உலகின் மிகப்பெரிய உருண்டை அமைப்பாக அதிகாரப்பூர்வமாகிறது. இதற்கு முன்பு இந்த சாதனை ஸ்வீடனின் அவிச்சி அரீனாவுக்கு சொந்தமானது. ஆமாம், இப்படியொரு விஷயத்தை உருவாக்க மிகவும் அதிக செலவு ஆகும். இதனை கட்ட $2.3 பில்லியன் என்ற பெரும் செலவு ஏற்பட்டது. வெகாஸில் ஒரு பொழுதுபோக்கு தளத்தில் இதுவரை செலவிடப்பட்ட அதிகபட்ச தொகை இதுவே. அந்த பருமனான அளவும் குற்றமற்ற வட்ட வடிவமும் இருந்ததால் அதை கட்டுவது ஒரு கடுமையான பொறியியல் சவாலாக இருந்தது. இந்த பைத்தியக்கார கட்டிடத்தை நிஜமாக்க பொறியாளர்கள் சில கடுமையான கணிதங்களை தீர்க்க வேண்டியிருந்தது. அவர்கள் தங்களின் சில சமன்பாடுகளை அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்துள்ளனர். ஆனால் இப்போது அதை தவிர்க்கப் போகிறோம். இது அதன் வகையில் முதல் திட்டம் ஆகஸ்ட் இருந்ததால் அதற்கு சிறப்பு உபகரணங்கள் தேவைப்பட்டன. அந்த காரணத்தால் உலகின் மிகப்பெரிய கிரேன்களில் ஒன்று பெல்ஜியமிலிருந்து கப்பலிடப்பட்டது. இதை பார்த்து ரசிக்கவும். அந்த கிரேன் மிகவும் பெரிதாக இருந்ததால் அதை சேர்க்க 2 வாரங்களுக்கும் பல கிரேன்கள் தேவைப்பட்டன. கட்டுமானத்தின் போது கட்டடத்தின் ஒரு பகுதிக்கு சிறப்பு வகையான லிஃப்ட் தேவைப்பட்டது. அது ஒரு ஸ்டீல் கம்பிரஷன் ரிங் ஆகஸ்ட் இருந்தது. அது கட்டிடத்தின் பிரேமின் மிக உயர்ந்த பகுதியில் வைக்க வேண்டியிருந்தது. முதலாவதாக பார்ப்பது நெகிழ்வானதாக தெரியாது, ஆனால் அது உண்மையில் 2 போயிங் 757 விமானங்களுக்கே போன்ற எடையை கொண்டுள்ளது. ஆகஸ்ட், ஆம், மெகா கிரேன் இல்லாமல் அவர்கள் அதை இடத்தில் எடுத்துச் செல்ல முடியாது. இந்த இடத்தில் 18,000 பேர் வரை ரசிகர்கள் லைவ் இசை கான்சர்ட் அனுபவிக்க வர முடியும். இப்போது கான்சர்ட் இல்லையெனில் என்ன? இந்த இடம் விருது நிகழ்ச்சிகள், தயாரிப்பு வெளியீடுகள் மற்றும் பெரிய ஸ்போர்ட்ஸ் போட்டிகளையும் நடத்துகிறது. இந்த கட்டிடத்திற்கு பின்னால் இருக்கும் குழு லண்டனுக்கும் உலகின் பிற பகுதிகளுக்கும் மேலும் இது போன்றவை கொண்டு வர திட்டமிட்டுள்ளது. ஆனால் இப்போது உங்கள் மனதில் ஒரு கேள்வி தோன்றலாம், கட்டிடம் வட்டமாக ஏன் உள்ளது? பதில் உண்மையில் மிகவும் எளிமையானது.
இது நீங்கள் இதற்கு முன்பு பார்த்தது போல் எதுவும் இல்லை. இது மைல்களுக்கு அப்பாற்பட்ட இடங்களில் இருந்து கவனத்தை ஈர்க்கும் உயர்தர வடிவமைப்பு. என்னை நம்புங்கள், அதன் வெளிப்புற தோற்றம் கண்டிப்பாக உங்கள் பார்வையை கவரும். ஜூலை 4 அன்று லாஸ் வேகாஸில் உள்ள சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் இந்த மிகப்பெரிய கோளம் வடிவிலான கட்டிடத்தின் உண்மையான வடிவத்தை கண்டனர். முதல் முறையாக அதன் மேற்பரப்பில் 1.2 மில்லியன் LED விளக்குகள் ஒளிர்ந்தன. நிறமுள்ள விளக்கு நிகழ்ச்சி உடனடியாக இந்த கட்டிடத்தை வெகாஸின் புதிய சின்னமாக மாற்றியது. இதன் வெளிப்புற திரை சுமார் 56,000 சதுர மீட்டர் பரவியுள்ளது. இது உலகின் மிகப்பெரிய LED காட்சி மட்டுமல்ல, எந்த வகையிலும் மிகப்பெரிய வீடியோ திரையாகும். உங்களுக்கு ஒரு யோசனையை அளிக்க, இது உங்கள் வீட்டில் இருக்கும் 55 அங்குல டிவியை விட 55,700 மடங்கு பெரியது. இந்த திரை மூடிய கட்டிடம் உண்மையில் எதுவாகவும் மாறக்கூடும். சில நேரங்களில் அது பூமியாகவும், சில நேரங்களில் நிலவாகவும், ஒரு பெரிய கூடைப்பந்து அல்லது மனித கணாகவும் இருக்கும். ஆம், இவை கருத்துக்கள் அல்ல, இவை ஏற்கனவே காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இப்போது பிராண்டுகள் இதை விளம்பரங்களுக்கு உகந்த உச்ச பில்போர்டாக காண்கின்றன. இது விளம்பரதாரர்களுக்கும் உருவாக்குபவர்களுக்கும் பெரிய வாய்ப்பு. 2018 இல் திட்டம் முதன் முதலாக அறிவிக்கப்பட்ட போது, படைப்பாளர்கள் நேரடி பொழுதுபோக்கை முழுமையாக மறுபரிசீலிக்கும் அனுபவத்தை கற்பனை செய்தனர். உலகின் பொழுதுபோக்கு தலைநகரமாக லாஸ் வேகாஸில் இசை அரங்குகள் மற்றும் அரீனாக்கள் ஏற்கனவே குறைவில்லை. அதனால் தனித்துவமாக தோன்ற இந்த திட்டம் எங்கும் கிடைக்காத அனுபவத்தை வழங்க வேண்டியது ஏற்பட்டது. என்ன தெரியுமா? அவர்கள் அதை கச்சிதமாக செய்துவிட்டார்கள். உள்ளே கோபுரத்தின் வளைவை பின்பற்றும் மிகப்பெரிய ரேப்பரவுண்ட் லெட் திரை உள்ளது. இது வெளியிலிருந்து சிறியதாக இருக்கலாம், ஆனால் உள்ளே உள்ள திரை உண்மையில் நம்ப முடியாத அளவுக்கு சிறந்தது. 15,000 சதுர மீட்டர் பரப்பளவுடன் இது பூமியின் மிகப்பெரிய மற்றும் மிக உயர்ந்த தீர்வு கொண்ட ரேப்பரவுண்ட் திரை ஆகும். இந்த அதிரடியான திரைக்கு உள்ளடக்கம் உருவாக்க MSG ஸ்பியரின் பின்புல குழு தங்கள் சொந்த தனிப்பயன் கேமரா அமைப்பை உருவாக்கியது. அதற்கு பிக்ஸ்கை என்று பெயர் இடப்பட்டது. இது உலகின் மிக சக்தி வாய்ந்த கேமரா அமைப்புகளுள் ஒன்று ஆகும். இது 120 ஃப்ரேம் வினாடியில் 18K தீர்வுள்ள வீடியோக்களை பிடிக்க முடியும். ஆனால் இதற்கு இன்னும் அதிகம் உள்ளது. இந்த இடம் உலகின் சில மிக முன்னணி ஆடியோ தொழில்நுட்பங்களுடன் நிறைந்துள்ளது. இது 16,000 000க்கும் மேற்பட்ட தனித்துவமான ஸ்பீக்கர்களுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அது பொருள், உள்ளே இருக்கும் ஒவ்வொருவரும் ஒரே மாதிரியாக சிறந்த தரமான ஒலிக்கே பெறுவார்கள். கடைசி கவரியில் இருக்கும் ஒருவர் கூட ஃப்ரண்ட் ரோ ஆகஸ்ட் 2 என் அழகான செவியில் கேட்க முடியும். இது ஒரே நேரத்தில் பல மொழிகளை இயக்க முடியும். அதனால் உங்களுக்கு பக்கத்தில் இருப்பவர் ஸ்பானிஷ் கேட்கக்கூடும், ஆனால் நீங்கள் ஆங்கிலம் கேட்கிறீர்கள். ஆனால் அனுபவம் ஒலி மற்றும் காட்சிகளில் மட்டுமல்ல. சுமார் 10,000 இருக்கைகள் ஹாப்டிக் தொழில்நுட்பத்துடன் வருகிறது. அது நீங்கள் உங்கள் இருக்கையில் இருந்தபடியே திரையில் நடப்பதை உடலால் உணர முடியும் என்பதை குறிக்கிறது. மேலும் 4D தொழில்நுட்பம் காற்று மற்றும் மணம் விளைவுகளுடன் அதை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்கிறது. திரையில் தென்றல் இருந்தால் அது உங்களை தாக்குவதை நீங்கள் உணர்வீர்கள். யாராவது திரையில் சமைத்தால், ஆம், நீங்களும் அதன் மணத்தை உணர்வீர்கள். வழங்கல் ஒன்றின் போது அதிபர் மண்டபத்தில் அமர்ந்திருப்பவர்கள் எது உண்மை, எது மாயை என்பதை கூட அறிய முடியாது என்றார். இந்த தொழில்நுட்பம் மிகவும் நவீனமானது. அவர்கள் இடத்திற்கான வீடியோ உள்ளடக்கத்தை உருவாக்க ஒரு தனித்துவமான தயாரிப்பு ஸ்டூடியோவை உருவாக்கினர். கருத்து என்னவென்றால், திரைப்பட இயக்குநர்கள் மற்றும் இசைக்கலைஞர்களுடன் இணைந்து தனித்துவமான அனுபவங்களை வழங்குவது வெகாசுக்காக மட்டுமல்ல, எதிர்கால இடங்களுக்காகவும். இப்போது வரை இந்த கட்டிடத்திற்கு உலகம் முழுவதும் பெரும்பாலும் நேர்மறையான பதில்கள் கிடைத்துள்ளன. ஆனால் இது விமர்சனமின்றி இல்லை. சிலர் கவலைப்படுகிறார்கள், கடுமையான ஒளி அந்த பகுதி வாகன ஓட்டும் பாதுகாப்பை பாதிக்கலாம் என்று. சாலைகள் உருண்டையைச் சுற்றி உள்ளதால் இது ஒரு நியாயமான கவலை. இயக்குநர்கள் எளிதில் பதட்டமடையலாம் அல்லது கவனம் கலைந்து போகலாம். இது விபத்துகளுக்கு வழிவகுக்கும். இதனால் அதிகாரிகள் உள்ளூர் அரசாங்கத்துடன் இணைந்து புதிய பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை உருவாக்க தீவிரமாக செயல்படுகின்றனர். சில குடியிருப்பவர்கள் கட்டிடம் அந்த பகுதியில் அதிக ஒளி மாசை ஏற்படுத்தும் என்று கவலைப்படுகிறார்கள். அவர்கள் கூறுகிறார்கள், இப்படிப்பட்ட மின்னும் கட்டிடம் அதற்காக கட்டப்பட்ட நகரத்தில் மட்டுமே பொருத்தமாக இருக்கும். லாஸ் வேகாஸ் போன்ற இடத்தில் அல்ல, அங்கு நகர வாழ்க்கை குடியிருப்பு பகுதிகளுடன் கலக்கிறது. ஆனால் எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயம் உறுதி, இந்த திட்டம் உலகம் இதுவரை அனுபவிக்காத பொறியியல் அதிசயம். அது ஒரு ஹிட் ஆகுமா? நேரமே அதை சொல்லும். இன்றைய வண்டர் பேக்ஸ் வீடியோவை நீங்கள் விரும்பினீர்கள் என்று நம்புகிறேன். அது பற்றி நீங்கள் என்ன நினைத்தீர்கள் என்பதை கருத்துகளில் எங்களுடன் பகிருங்கள். நீங்கள் அதை விரும்பினால் அதை பகிர விரும்புவது மறக்காதீர்கள். இந்த மாதிரி மேலும் வீடியோக்களை பார்க்க தயவு செய்து எங்கள் சேனலை பின்பற்றுங்கள். பார்க்குவதற்கு நன்றி.